ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து ஒன்பதாம் திருமொழி. இது நான்காவது பாசுரம், திருநறையூர் பாசுரம் தான். துன்று ஒளி துகில் படலம் துன்னி எங்கும் மாளிகை மேல் நின்றார வான் மூடும் நீள் செல்வத் திருநறையூர் மன்றாரக் குடமாடி வரையெடுத்து மழை தடுத்த குன்றாரும் திரள் தோழன் குரைகடலே அடை நெஞ்சே. துன்றொளித்து துகில் படலம் துன்னி எங்கும் மாளிகை மேல் நின்றார வான் மூடும் நீள் செல்வத் திருநறையூர் மன்றார குடமாடி வரையெடுத்து மழை தடுத்த குன்றாரும் திரள் தோழன் குரைகடலே அடை நெஞ்சே. ஊரினுடைய செல்வ சிறப்பை சொல்கிறார். இங்கே இருக்குது மாளிகை மேல் இருக்கிற மாளிகைகள் மேலெல்லாம் துண்ணு ஒளி துகில் படலம் துண்ணி எங்கும் எல்லா மாளிகைக்கும் மேலே பெரிய பெரிய கொடி இருக்குது. துன்று ஒளி துகில் படலம். துகில்னா துணியால் செய்யப்பட்ட படலம், துகில் படலம் கொடி, அதான் அர்த்தம். துகில் படலம்னா கொடி. அதெல்லாம் ஒரு வரிசையில் இருக்குது. துன்று ஒளி அதுவும் பிரகாசமாக இருக்குது. பிரகாசம்னா நம்முடைய கண்களை ஈர்க்கும்படியாக இருக்கிறது. ஒளின்னா கலர் கலராக இருக்குது, அதனால் நம்ம கண்ணை ஈர்க்கிறது. துன்று ஒளி துகில் படலம் துண்ணி எல்லாம் வரிசையாக இருந்து எங்கும் எல்லா இடத்துலையும் மாளிகை மேல், இதெல்லாம் ஒவ்வொரு மாளிகைக்கு மேலே இருக்குது. அப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. நின்றாரவான் மூடும் எல்லா கொடிகளும் என்ன பண்ணுறது, அவ்வளோ வரிசையாக அவ்வளோ பக்கத்தில் இருக்கிறதுனால நின்று நிதானமாக நின்றார வான் மூடும் ஆகாசத்தையும் மூடிடுறது. அப்படிப்பட்ட நீள் செல்வ திருநறையூர். நீள்னு இருக்குது, அதை நீள்னு படிக்கணும், ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகிடுது. நீள் செல்வ திருநறையூர். அதனால் கற்பனை பண்ண முடிகிறதா? திருநறையூர் அவ்வளவு செல்வம் மிக்க இடம். எப்படி ஒவ்வொரு மாளிகைக்கும் மேலே கலர் வண்ண பல வண்ணங்களில் கொடிகள் இருக்கின்றன, அவைகள் நெருங்கி இருக்கின்றன, எல்லா இடத்திலும் இருக்கின்றன நீண்ட கொடிகள். ஆகையினால் அவைகள் ஆகாசத்தையே மூடிவிடுகின்றன. இப்படிப்பட்ட நீள் செல்வ திருநறையூர். அதான் சொல்கிறார். அதை படித்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். துன்றொளித்து துன்றொளி துகில் படலம், ஒளித்து இல்லை, துன்றொளி துகில் படலம் துன்னி எங்கும் மாளிகை மேல் நின்றாரவான் மூடும் நீள் செல்வ திருநறையூர். அடுத்து அந்த ஊரில் யார் இருக்கார்? மன்றார குடமாடி. மன்றாரன்னு கூடியிருக்கிறவர்களெல்லாம் சந்தோஷப்படும்படியா. அவளை யாரும் எழுந்து போகலை. கண்ணன் குடமாடுகிறான்னா எல்லாரும் உட்காந்துருவா, நடுவில் ஒருத்தர் எழுந்து போக மாட்டான். அதான் ஆற மன்றார குடமாடி வரை எடுத்து மழை தடுத்த கோவர்த்தனகிரியை தூக்கி மழை தடுத்து ஆனிரைகளை காப்பாற்றிய அந்த குன்றாரும் திரள் தோழன் மலையைப் போன்ற திரண்ட தோளை உடையவன் குறைகடலே அடை நெஞ்சே. வீரக்கடல்கள் அடைந்த அந்த பெருமானுடைய திருவடிகளையே அடை நெஞ்சே. அப்படி மன்றார குடமாடி வர எடுத்து மழை தடுத்த குன்றாரும் திரள் தோழன் குறைகடலே அடை நெஞ்சே. பாசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். துன்றொளி துகில் படலம் துன்னியெங்கும் மாளிகை மேல் நின்றாரவான் மூடும் நீள் செல்வத் திருநறையூர் மன்றார குடமாடி வரையெடுத்து மழை தடுத்த குன்றாரும் திரள் தோழன் குறைகடலே அடை நெஞ்சே. ஸ்ரீமதே ராமானு.